அனைவருக்கும் வணக்கம். கூட்டுறவு வங்கி தேர்வை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு கிளைமேக்ஸை எட்டிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 நாளோ 8 நாளோ தான் இருக்குது. இந்த வந்து ஒரு 7 டேஸில் வந்து என்ன ஒரு பிளான் போட்டால் ஓரளவு நம்ம கிராக் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, இப்போ இந்த காணொலியில் என்னென்ன விஷயத்தை தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம்னா, இந்த 7 நாளில் எந்தெந்த டாபிக்ஸ் வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக படிக்கிறது, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் எத்தனை பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் நமக்கு கிடச்சிருக்கு, அதை பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து ஃபைனல் டிப்ஸாக வந்து எக்ஸாம் டயத்தில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த 3 விஷயங்களை தான் இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்கொள்ள போகிறோங்க. சரிங்களா? இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து 7 டேஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நாளை நான் விட்டுட்டேன். ஸோ 7 நாள், நாளையிலேருந்தே பார்த்திங்கன்னா ஒரு 7 நாள் வச்சுக்கலாம். ஏன்னா சண்டே வந்து எக்ஸாம், வர சண்டே போய் அடுத்த சண்டே வந்து 24 வந்து எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட் டைம். சரிங்களா? அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்து 44 டேஸ் தான் டைம் கொடுத்துருந்தாங்க. இப்போ டிஎன்பிசினா நோட்டிஃபிகேஷன் கொடுத்து 75 டேஸ் வந்து டைம் பிடிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் எக்ஸாம் நடக்கும். ஆனால் இதுக்கு வந்து ஜஸ்ட்டு வந்து 44 டேஸ் தான் இருந்தது. ஓகேவா? சிலபஸ் பார்த்தீங்கன்னா வெரி டஃப் சிலபஸ். சரிங்களா? சிலபஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸ் பேஜே வந்து 22 பக்கம் இருக்கும். ஸோ எல்லாருமே அந்த சிலபஸை மனப்பாடம் பண்ணுறதுக்கே வந்து ஒரு மாதம் ஆகாது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு டஃபஸ்ட்டு சிலபஸ் தான் கொடுத்துருந்தாங்க. ஓகே, ஸோ இந்த சிலபஸ் வந்து எல்லாராலையும் கவர் பண்ணியிருக்க முடியுமானா கஷ்டம்தான். ஸோ என்னெல்லாம் அடித்து சொல்லுவேன், ஏன்னா இவ்வளோ பெரிய சிலபஸை யாராலுமே கவர் பண்ணியிருக்க முடியாது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே இதே டிஃபிகல்ட்டிஸ் தான். ஸோ ஒருத்தர் மட்டும் நல்லா படிச்சிருப்பார், ஒருத்தர் நல்லா படிச்சிருக்க மாட்டார் அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே சேம் டிஃபிகல்ட்டிஸ் தான். ஸோ அதனால வந்து அவங்க நல்லா படிச்சிருப்பாங்க, நம்ம தான் படிக்காமல் இருக்கோம் அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்க வேண்டாம். சரிங்களா? ஒன்று இதை புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 44 டேஸுமே எல்லோரும் நல்லா படிச்சிருப்பாங்கன்னா தான் ரொம்ப கம்மி தான். ஸோ ஒரு சில பேர் இப்போ தான் படிப்புமா வேண்டாமா, சரி படித்து பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் படிக்க லாஸ்ட் 1 வீக் கூட படிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு சில பேர் கால் டிக்கெட்டை கண்ணில் பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த படிக்கணுங்கிற வெறியே வரும். ஸோ நமக்கு கால் டிக்கெட்லாம் வருதா அப்படிலாம் நினச்சி படிக்க ஆரம்பிக்கலாம் இருக்காங்க. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த 1 மந்தில் அவ்வளோ வேகமாக படிச்சிருப்பாங்க கிடையாது. இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் யார் ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக ஒரு உபயோகமான வழியில் வந்து யூஸ் பண்ணி படிச்சிங்களோ கண்டிப்பாக வந்து வேலை வாங்கலாம். ஸோ வேலை வாங்குறதுக்கு நிறைய பேருக்கு ஒரு மனத்தடையாக இருக்குது. என்ன அப்படின்னா, அது எனக்கு ஒரு ரொம்ப ஒரு இரிட்டேட்டான ஒரு கொஸ்டின்ஸ் வந்து எல்லாம் கேட்குறது காசு தானே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு இரிட்டேட்டான கொஸ்டின்ஸ். ஏன்னா என் நண்பன், ஸோ என் ஃப்ரெண்டு வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு 2019 எக்ஸாம் எழுதி அவன் வந்து பியூராக மெரிட்டில் போயிருக்கான், சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ இந்த மாதிரி நினச்சிங்கன்னா இந்த எக்ஸாமே எழுதாதீங்க, நீங்கள் வேறு பிஸ்னஸ் கூட பாருங்கள். ஸோ அப்படி காசு கேட்பாங்களாமே, இந்த மாதிரி பண்ணுவாங்களாமே அப்படிலாம் யோசிச்சுட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதுனா நீங்கள் எக்ஸாமே எழுத வேண்டாம். எதுக்கு உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணி நீங்கள் அதை வேறு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை வேறு ஒர்க்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஹையர் லெவலில் போகலாம், சரிங்களா? அது வந்து அப்படி யோசிக்கிறவங்க கவர்மெண்ட் ஜாப் பக்கமே வராதிங்க. வேறு ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் பண்ணுறது இல்லாமல் மற்றவங்க நல்லா படிச்சிருக்கீங்களும் கெடுத்து விட்றீங்க, சரிங்களா? ஸோ அதனால் இந்த இப்படி மாதிரி மன திரும்ப எண்ணத்தில் இருக்கிறவங்க இக்னோர் பண்ணிடுங்க. இனிமேல் நீங்களும் அப்படி நினைக்காதீங்க, சரிங்களா? நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 200 கொஸ்டின்ஸு, அது 170 மார்க், சரிங்களா? அது 170 200 மார்க். அப்புறம் வந்து 30 மார்க்கு தான் அது இன்டர்வியூ, சரிங்களா? நீங்கள் ரிட்டர்னில் நல்ல மார்க் எடுத்து வச்சுட்டு நான் போகலைன்னா நீங்கள் கேள்வி கேட்கலாம், சரிங்களா? நீங்கள் படிக்கவே ஆரம்பிக்கலை, இன்னும் எக்ஸாமே வைக்கல, அதுக்குள்ளேயும் இப்படி யோசிக்கலாமா? ஸோ இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை, ஒரு எதிர்மறையான எண்ணத்தை நீங்கள் விட்டுருங்க. அப்படி பேசுகிறவங்கள்ட்டையும் விலகிடுங்க, ஓகேங்களா? இதுதான் நீங்கள் பண்ணுற முதல் நல்ல காரியமாக இருக்கும். எதிர்மறை எண்ணம் கொண்டவங்களை சிந்தனை கூடாது, அந்த சிந்தனை கொண்டவங்கள பக்கத்தில் வச்சுருக்கவும் கூடாது, ஓகேங்களா? இது கொஞ்சம் உள் வாங்கிக்கோங்க. சரினா ஏகப்பட்ட பேர் மெரிட்டில் தாங்க போகிறாங்க. கோர்ட் எக்ஸாம் அப்படி தான், நான் காசு கேட்பாங்க காசு கேட்பாங்க அப்படின்னு, ஐயோ மெரிட்டில் போகிறாங்க, படியாருன்னா கேட்க மாட்டேங்க, சரிங்களா? ஸோ அது இருக்கட்டும். சரிங்களா? இது ஒரு ஆதங்கத்தை நான் கொட்டி தீர்த்துட்டேன். சரி, இது ஒரு இருக்கட்டும், சரிங்களா? நம்ம படிக்கிறதுக்கு என்னன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து 200 கொஸ்டின்ஸுங்க, சரிங்களா? ஸோ 200 கொஸ்டின்ஸ்க்கு வந்து அவங்க ஒரு எக்ஸாம் பேட்டர்ன் வந்து கொடுக்கல. இப்போ டிஎன்பிசிக்குன்னா ஜிஎஸ்க்கு வந்து 75, ஆப்டிடியூடுக்கு 25, தமிழுக்கு வந்து 100 கொஸ்டின்ஸ், இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் பேட்டர்ன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து இவங்க வந்து அப்படி கொடுக்கல. ஸோ 200 கொஸ்டின்ஸ் தான் சொல்லியிருக்காங்க, என்னென்ன சிலபஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஸ்பிளிட்டப் மாதிரி கொடுக்கல, சரிங்களா? அப்போ வந்து நமக்கு என்ன தெரியணும், ஒரு ஐடியா வரணும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை தான் பார்க்கணும். ஸோ அந்த ஒரு அசம்ஷனில் ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு சார்ட் போட்டிருக்கேன், அதை கொஞ்சம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து 100% அக்யூரேசின்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த அடிப்படையில் கொஸ்டின்ஸ் வந்து வரலாம், ஓகேங்களா? ஸோ 200 கொஸ்டின்ஸ் இருக்குங்க, சரிங்களா? இன்னொரு விஷயம், என் ஃப்ரெண்டே பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து லாஸ்ட் இயர் வந்து 2019-20 அது உள்ளே போகும்போது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக எக்ஸாம் நடந்தது. ஸோ இப்போ வந்து ஜனவரியில் ஒரு மாவட்டத்துக்கு வந்துச்சுன்னா பிப்ரவரியில் ஒரு மாவட்டத்துக்கு வந்து இந்த மாதிரி தனித்தனியாக நடந்தது. இப்போ வந்து ஆல் ஓவர் அனைத்து தமிழ்நாட்டுக்கும் ஒரே நாளில் தேர்வு.
அப்படிங்களா? நீங்கள் தனித்தனியாக அப்ளை பண்ண முடியும். இந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணால் அடுத்த மாவட்டத்துக்கு இல்லை, ஒரே மாவட்டத்தை நீங்கள் அப்ளை பண்ணிச்சுக்க முடியும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உங்களுடைய காம்படிட்டர்ஸ் வந்து உங்கள் மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான், ஆல் ஓவர் தமிழ்நாடு இல்லை. அது கொஞ்சம் உள் வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ இறுதியில் வந்து எந்த மாவட்டத்துக்கு எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு ஒரு நண்பர் வந்து ஒரு டேட்டா அனுப்பிச்சிருக்காரு, அதையும் உங்களுக்கு ரீட் பண்ணி காமிக்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ இந்த 200 கொஷின்ஸில் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைஸ் பண்ணோம். சரிங்களா? ஸோ இன்னொரு ஒரு டிப்ஸு தரேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க கூகுள் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இது நம்ம கோஆபரேட்டிவ் சம்மந்தமாக 2 ப்ரீவியஸ் இயர் செட்டு வச்சுருக்கேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் இதே சப்ஜெக்டில் வந்து எக்ஸாம் வச்சுருப்பாங்க, அந்த 2 செட்டு மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 செட்டு இருக்குது. 4 செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கோஆபரேட்டிவ் சம்மந்தமாக ஒரு 500 கொஷின்ஸ்னாச்சும் தேரும். அந்த 500 கொஷின்ஸை ஃப்ரீயாகவே இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறந்துடாதீங்க. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியல அப்படின்னா மற்றவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் எப்படி லிங்கை டவுன்லோட் பண்ணி பண்ணுறதுங்கன்னு கேட்டு கூட இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம அந்த அனலைஸ் பண்ணும்போது பார்த்தீங்களா கோஆபரேட்டிவ்ல வந்து தான் அதிக கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த எக்ஸாம் அங்கே தான் போகிறோம். இப்போ அப்போ அதுலேருந்து அதிகமாக கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கணிப்பின்படி கோஆபரேட்டிவ் சம்மந்தமாகவே ஒரு 4 சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று கம்ப்யூட்டருக்கு வந்து ஒரு 10 மதிப்பெண், அது 10 கொஸ்டின்ஸ் தான் வரும். சரிங்களா? அது கோஆபரேட்டிவ் சம்மந்தமாக அப்ராக்சிமேட்டாக கண்டிப்பாக ஒரு 100 கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாங்க. அப்புறம் கம்ப்யூட்டரில் ஒரு 10 மார்க், ஒரு 110. ஜெனரல் ஸ்டடீஸ்க்கு வந்து 10 மார்க்கு, அதில் மேத்ஸில் ஒரு 10 மார்க், இதில் 50 மார்க்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நான் தனியாக பிரிச்சிட்டேன். கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு 10 கொஸ்டின் கேட்பாங்க. அப்புறம் வந்து தமிழில் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக 30 மார்க். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 கொஸ்டின்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு மெத்தடில் கேட்கலாம். ஸோ இது வந்து என்னோட கணிப்பு, ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். சரிங்களா? இதுதான் வரும் அப்படின்னு நானும் சொல்ல, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி தான் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி கேட்டில் வரும்போது நம்ம எதுக்கு ஹை ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த கோஆபரேட்டிவ் சப்ஜெக்ட்டுக்கு தான் ஹை ப்ரியாரிட்டி கொடுக்கணும். சரிங்களா? ஸோ இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து சயின்ஸை போய் படிச்சுருந்தீங்களேன், சயின்ஸ்லேயே ஹிஸ்ட்ரி இருக்குது, சாரி சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா botany, zoology, physics, chemistry, so இந்த மாதிரி இன்டெப்த்தாக படிக்கணும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து நம்ம இந்த ஒரு 7 டேஸில் ப்ரியாரிட்டி கொடுத்து படிக்கலாம்? சரிங்களா? அப்போ அந்த ஐடியாவுக்கு முதல்ல வாங்க. நம்ம ஒரு 7 நாளாக வந்து இந்த கோஆப்டிக்கு வந்து நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ வந்து இந்த வேலை வேணும்னு நினைக்கிறவங்க குறைஞ்சது ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வந்து படிங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 4 மணி நேரம் ஒதுக்குங்க. சரிங்களா? அப்போனா வந்து பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் 4 மணி நேரம் ஒதுக்குனீங்க அப்படின்னா 7 நாங்க 28. ஸோ 28 மணி நேரம் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. 28 நேரம் நீங்கள் கோஆப்ரேட்டிவ் படிச்சிருக்கீங்க. சரிங்களா? அதே போல் வந்து மற்ற சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரியாரிட்டி வந்து 10th standard லெவலில் கொடுங்க. சரிங்களா? நீங்கள் இந்த INM, history, geography, science, politics, economics இருந்தால் அது 10th standard லெவலில் வரைக்கும் கொடுங்க. ஏன்னா நமக்கு வந்து மேக்ஸிமம் அந்த 10th standard தான் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஜெனரல் ஸ்டடீஸ் வந்து நம்ம இன்டெப்த்தாக படிக்க இப்போ டைம் கிடையாது. சரிங்களா? நீங்கள் ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு வரவங்களுக்கு இது பிரச்சனை கிடையாது.
ஸோ இந்த கோஆப்ரேட்டிவ்க்காக தான் நீங்கள் ஜெனரல் ஸ்டடீஸை தொடரதா இருந்தால் 10th ஸ்டாண்டர்டை கொஞ்சம் கவர் பண்ணுறா பார்த்துக்கோங்க. அட்லீஸ்ட் வந்து புக் பேக் ஒன் உங்களுக்கு எல்லாமே படிக்க முடியலன்னா first priority 10th standard book back one ஒன்றாச்சும் பார்த்துட்டு போங்க, சரிங்களா? ஸோ அதுதான் நான் கொடுக்குற டிப்ஸாக இருக்கட்டும். ஏன்னா 10th standard கொஞ்சம் படிக்கணும். சப்போஸ் 10th standard வந்து லைன் பை லைனாக படிக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் அதோட புக் பேக் ஒன் ஒன்றாச்சும் ஓரளவு பார்த்துட்டு போங்க. ஸோ தமிழுக்கு தெரியும். ஸோ நீங்கள் 6 to 10 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ரீட் பண்ணிட்டு போனால் கூட போதும். ஏன்னா நம்ம ஸ்கூல் டேஸில் ரிப்பீட்டடாக படிச்சுட்டே வந்தது தான், சரிங்களா? தமிழ் சப்ஜெக்ட்டுக்கு மட்டுமே நீங்கள் வந்து ஒரு நாள் ஒதுக்கி கடைசி ஒரு நாள் ஃபுல்லாக ரீட் பண்ணிட்டு போட்டால் கூட ஒரு நல்ல மதிப்பெண் எடுக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுறது கோஆப்ரேட்டிவ் மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த நேரத்தில் வந்து நான் வந்து மேக்ஸ் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, ஃபுல்லாக மேக்ஸ் ஃபுல்லாக போட்டுக்கிறேன்னா அவ்வளோவா கேட்க மாட்டாங்க மேக்ஸு. இருந்தாலும் ஒரு 10 மேக்ஸ் இருக்குன்னா ஒரு 5 மேக்ஸ் வந்து நீங்கள் வந்து இப்போ ஒன்றுமே பார்க்காம கூட போகிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? அப்போ வந்து ஒரு 7 டேஸில் வந்து எந்த சப்ஜெக்ட்டுக்கு அதிக மார்க் கொடுக்குறாங்க, அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, அதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுட்டு படித்தா இன்னும் சால சிறந்ததாக இருக்கும். அதே போல் வந்து நான் வந்து உங்களுக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சியில் 2 செட்டு நான் எடுத்து கொடுத்துருக்கேன், அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்புறம் கோஆப்ரேட்டிவ் சொந்தமாக 2 செட்டு இருக்குது, மொத்தம் 4 செட்டு. குறைஞ்சது வந்து ஒரு 500 கொஸ்டின்ஸ் வந்து கோஆப்ரேட்டிவ் சொந்தமாகவே தேரும். அந்த ஒரு 500 கொஸ்டின்ஸ் வந்து நல்லா ஒரு மக்கப் பண்ணிட்டீங்க அப்படின்னா குறைஞ்ச ஒரு 20-30 கொஸ்டின் வந்து ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஏன்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு 2 செட்டு இருக்குது, அதுலேயே ஒரு 400 கொஸ்டின்ஸ் வரும்னு நினைக்கிறேன், சரிங்களா? அப்போ வந்து கோஆப்ரேட்டிவ் செட்டில் ஒரு 2 செட்டு இருக்குது, அது ஒரு 100 100 600 வரும். சரி, இருந்தாலும் அப்ராக்சிமேட் வெளியே தான் சொல்கிறேன். டைம் இருக்கிறவங்க இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் நல்லா பார்த்துட்டு போங்க. அது முடிஞ்ச அளவுக்கு அந்த அப்ரிவியேஷன் எல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து இப்போ படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீண் போகாதுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி இன்றைக்கி 15ஆம் தேதி வந்து டிசம்பர் 15 ஆனுவல் பணம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் படிக்கிற ஜெனரல் ஸ்டடீஸே அது குரூப் 4க்கோ குரூப் 2க்கோ யூஸ் ஆகிட்டு போக போகுது, சரிங்களா? அதனால் நீங்கள் படிச்சுட்டுமே ஒரு வாரம் தான் இருக்குது, ஏன்னா தான் படிக்கலாம், இன்னும் நல்லா படிங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய கூட்டுறவு வங்கியும் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதா சொன்னாங்க. இதை நான் சொல்லலை, இப்போ கரஸில் கோர்ஸ் போடுறவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்கே சொன்னது தான் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால் மத்திய கூட்டுறவு வங்கியும் வரத்தான் போதே நீங்கள் படிக்கிறது இது ஒருபோது வீண் போகாது. அது குரூப் 4 வரப்போகுது, மத்திய கூட்டுறவு வங்கி வரப்போகுது, சரிங்களா? அப்புறம் வந்து கோர்ட் எக்ஸாமுக்கு இந்த வருஷம் போடலை, அது கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ரெக்ரூட்மெண்ட் பண்ணி ஒரு 4 வருஷம் ஆச்சு, இதே போல் அதுக்கு ஒரு ரெக்ரூட்மெண்ட் வர இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெக்ரூட்மெண்ட் இருக்க தான் செய்யுது, சரிங்களா? நீங்கள் தான் எஃபோர்ட் போட மாட்டேங்கிங்க, சரிங்களா? எஃபோர்ட் போட்டு ஒரு சில பேர் வேலை வாங்கி போய்கிட்டு தான் இருக்காங்க. டெடிக்கேட்டடாக நம்மளால் வேலை வாங்க முடியும், அந்த நம்பிக்கையோடு படிங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு வேலை வாய்ப்பு பெற்று அடுத்த 2024 பணியில் அமரலாம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் எஃபோர்ட் போடுங்க. லாஸ்ட் ஒரு 1 வீக்கு சிறப்பாக பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோக்குள்ளே ஒரு 4 ப்ரீவியஸ் இயர் செட்டு வச்சுருக்கேன், வேணுங்கிறத டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். அதே போல் வந்து உங்களுக்கு யாருக்கேனும் ஸ்டடி மெட்டீரியல் வந்து எனக்கு கலெக்ட் பண்ண முடியல, தேவைப்படுது, நீங்கள் கொடுக்குறது ஃபியூச்சருக்கு யூஸ் பண்ணால் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கும் சேர்த்து தான் கொடுக்குறோம். குரூப் 4 குரூப் 2 லெவலில் வேணுங்கிறத வாங்கி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுருக்கோங்க. அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு யாருக்குன்னு தேவைப்படுனா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.